வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தரிசனத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ற தகவலை பற்றியும், இன்றைக்கி என்ன புக்கிங்ஸ் இருக்குது, நாளைக்கு என்ன புக்கிங்லாம் இருக்குது அப்படின்ற தகவலை பற்றியும், அதுக்கப்புறம் திருமலையில் என்ன latest update அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நேற்றுக்கு நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தரிசனம் பார்த்தவங்களோட எண்ணிக்கை என்னன்னு பார்த்தோம்னா அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு பேர் தரிசனம் பார்த்துருக்காங்க. தரிசனத்துக்காக வெயிட் பண்ணவங்க எத்தனை கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா பதினாறு கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு தரிசன டிக்கெட்டுமே இல்லாமல் பெருமாளை தரிசனம் செய்யறதுக்காக எடுத்துக்கிட்ட நேரம் என்னன்னு பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக எட்டு மணி நேரம் ஆயிருக்குன்ட்டு டிடிடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி சனிக்கிழமை, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எஸ்எஸ்டி டோக்கன்லாம் காலையிலேயே காலி ஆகிடுச்சு. நாளைக்கும் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் எஸ்எஸ்டி டோக்கன் மூலமாக தரிசனம் செய்யணும்னு நினைக்கிறவங்க மிட் நைட்லேயே போயிட்டு க்யூ லைனில் ஜாயின் பண்ணிவிடுங்க. எஸ்எஸ்டி டோக்கன் பார்த்தோம்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசம், ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசம், அலிப்பிரி நடப்பாத வழியில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூணு இடத்துலையுமே அதிகாலை ரெண்டு மணிக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. க்யூ லைன் பார்த்தோம்னா நைட் பதினோரு மணிக்கே நிப்பாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நைட்டே போயிட்டு க்யூ லைனில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கன்ஃபார்மாக எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிடலாம். இன்றைக்கி தரிசனத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தோம்னா எஸ்எஸ்டி டோக்கனில் அப்ராக்சிமேட்டடாக மூணுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆகலாம். முந்நூறுரூவா தரிசனத்தில் பார்த்தோம்னா ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் ஆகலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி மூணு புக்கிங்ஸ் இருக்குது. காலையில் அங்கப்பிரதட்சண டிக்கெட் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா Srivani trust V I P break darshan ticket பதினோரு மணிக்கும், அதுக்கப்புறம் senior citizen physically challenge ticket பார்த்தோம்னா மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க மதியானம். இந்த அங்கப்பிரதட்சண டிக்கெட் சீக்கிரம் காலியாகிடும், சீக்கிரம் புக் பண்ணுங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தோம்னா அதுக்கு பேமெண்ட் கேட்வேலாம் எதுவுமே கிடையாது. ஃப்ரீன்றதுனால ஐடி ப்ரூஃப் கொடுத்து சப்மிட் பண்ணோடனே டக்கு டக்குன்னு புக் ஆகிடும். அதனால தான் சீக்கிரமாக புக் பண்ணுங்கள், சீக்கிரமாக புக் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. சீனியர் சிட்டிசன் டிக்கெட் இன்றைக்கி புக் பண்ணால் அடுத்த முறை இதே டிக்கெட்டை நம்ம புக் பண்ணோன்னா தொண்ணூறு நாள் இடைவெளி தேவைப்படும். நாளைக்கு இருபத்தி நாலாம் தேதி ஜென்ரல் புக்கிங்ஸ் எதுவுமே கிடையாது. ட்ரஸ்ட் மெம்பர்ஸ், டோனர்ஸ் அவங்களுக்கான புக்கிங் தான் இருக்குது. தரிசனத்துக்காகவும் ரூம் புக்கிங்காகவும் நாளைக்கு அவங்களுக்கு இருக்குது. அடுத்தது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய முந்நூறுரூவா தரிசன டிக்கெட் பார்த்தோம்னா இருபத்தைந்தாம் தேதி காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. தேவைப்படுறவங்க மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிவிடுங்க. இருபத்தைந்தாம் தேதி மதியானம் மூணு மணிக்கு என்ன டிக்கெட் ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தோம்னா ரூம் புக்கிங்ஸ்லாம் ஓப்பன் ஆகுது. திருமலையில் ரூம் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தரிசன டிக்கெட் இல்லாமல் ரூம் புக் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் திருமலையில் ரூம் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மினிமம் ரெண்டு பேராச்சும் இருக்கணும். தனி நபருக்கு ரூம் கிடையாது. அதுக்கப்புறம் நேற்று திருமலையில் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா திருமலையை வெல் பிளான் மாடர்ன் டவுனாக மாற்ற போகிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸ்மார்ட் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ், அதுக்கப்புறம் ஆர்டிசி பஸ் ஸ்டாப்லாம் டெவலப் பண்ணணும், இதை பற்றிலாம் பேசியிருக்காங்க. மேலும் இது போன்ற திருமலை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா TIRUMALA TEMPLE NEWS சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.